ஹாய், சண்டே kutty😅vlog பார்க்கலாமா? நைட்டு நட்ஸ் ஊற வச்சுருந்தேன். அதை காலையில் சாப்பிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா களி தான் செஞ்சேன். நைட்டே எல்லாத்தையுமே போட்டு வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டேங்க. கருப்புளுந்து, கவுனி அரிசி, சிகப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா. இது கூட கொஞ்சம் வாசனைக்கு நாலு ஏலக்காவும் அதுக்கப்புறம் பாதாமும் போட்டுக்கலாம். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்படி நல்லா வறுத்து பொடி பண்ணி இப்படி பவுட்ரு பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போது இது கஞ்சியாகவும் காய்ச்சி நீங்கள் குடிக்கலாம். அப்படி இல்லைனா களியாக கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு டம்ளர் இந்த மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை டம்ளர் வந்து தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் வெல்லம் கரைச்சி அதில் வந்து நான் இதை செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பனை வெல்லம் இதெல்லாம் கிடச்சா நல்லது தான். என்கிட்ட இல்லைன்றதால நார்மல் வெல்லத்துலேயே நான் செஞ்சுருக்கேன். இப்படி இந்த களி நல்லா வந்து கெட்டியாக உருண்டு வரும்போது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சண்டே எதுவும் மீன் சமைக்கலான்னு சொல்லி மீன் மார்க்கெட் போயாச்சு. என்ன மாதிரி சம்பவம் உங்களுக்கு நடந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேரம் பேசுகிறதெல்லாம் வந்து தனியாக கோர்ஸே படிக்கணும் போல். சுட்டு போட்டாலுமே வந்து நமக்கெல்லாம் வராது.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண?
பட் கேட்டு கற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா முதல்ல ரேட்டு கேட்டுட்டு அதை பாதி விலையிலேருந்து நம்ம ஆரம்பிக்கணுமா. ரெண்டாவது கடையில் வந்து அண்ணா கொடுக்கலன்னா திரும்பி போகிற மாதிரி போகணும், திரும்பி கூப்பிடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு போய் மீன் கடையில் போய் பேரம் பேசினா அட போமா அங்கிட்டு சொல்லி போடுறாங்க.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
எந்த மீன் எடுத்தாலும் முந்நூறு, நானூறு, ஐநூறு தாங்க சொல்லுவாங்க. அதில் பாதி நம்ம கேட்டால் ஒரே முறை தான், பேசாமல் வந்துடணும். இந்த மாதிரி கேட்டு நோஸ்கட் வாங்கின அனுபவம் இருக்கா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாண்டி மெரினாக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. எனக்கு ரொம்ப வந்து லோன்லியாக இருந்ததால் கொஞ்ச நேரம் போய் அங்கே உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். எனக்கு டேவும் சூப்பராக போச்சு.